அவ்யக்த முரளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. சம்பூர்ண வில் அர்ப்பணம் செய்வதன் மூலம் வில் பவரின் மனோபலம் பிராப்தி அப்படின்னு தலைப்பு கொடுத்திருக்காரு. இன்று எதற்காக அழைத்திருக்கிறோம் என்று பாப்தாதா என்ன பார்த்து கொண்டிருக்கிறார்? ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் எந்த வடிவத்தில் பார்த்து கொண்டிருக்கிறோம்? நட்சத்திரங்களிலும் என்ன விசேஷத்தை பார்த்து கொண்டிருக்கின்றோம்? ஒவ்வொரு நட்சத்திரத்தின் சம்பூர்ணத்தின் அருகாமையை பார்த்து கொண்டிருக்கிறார். இப்போ நம்மளை வந்து நட்சத்திரமா பார்க்கறாரு, நம்மளோட முழுமையை பார்த்துன்னுக்கிறார், சம்பூர்ணத்தின் அருகாமையை பார்த்துட்டு இருக்கிறாரு. நான் சம்பூர்ணத்தின் அருகில் எவ்வளவு வந்திருக்கிறேன் என்று உங்களை நீங்களே தெரிந்திருக்கிறீர்களான்னு கேட்கிறாரு. நம்மளை கேட்கிறாரு. சம்பூர்ணத்தின் அருகில் வந்து விட்டோம் என்று எப்படி தெரிந்து கொள்வது? எப்படி நமக்கு தெரிஞ்சுக்கிறது? நம்ம வந்து கர்மாதீது வந்துட்டோம், சம்பூர்ண அடையணும், பாப் சமான நிலைக்கு வந்துட்டோம்னு எப்படி தெரியும்? அனைத்து விஷயங்களையும் அனைத்து விதத்திலும் அனைத்து வடிவங்களிலும் தெரிந்து கொள்ள முடியுன்றாரு. இதுதான் சம்பூர்ண நிலையை தெரிந்து கொள்வதாகும். அதாவது எல்லா விஷயங்களையும் எல்லா விதத்திலும் எல்லா வடிவங்களிலும் தெரிஞ்சுக்க முடியும். இன்று முழு நாளிலும் என்னென்ன நினைவு வந்ததுன்னு கேட்கிறாரு. உங்களுக்கு சித்திரம் நினைவு நினைவு வந்ததா? உடல் நினைவு வந்ததா? அல்லது சரித்திரம் மேலான நடத்தை நினைவு வந்ததா? உடலின் கூடவே வேற ஏதாவது நினைவு வந்ததான்னு கேட்கிறாரு. இன்னைக்கு ஃபுல் டே படிப்பு நினைவு வந்தது, டிராமா நினைவு வந்தது, உடலின் கூடவே உடலற்ற உடலற்றதும் நினைவு வந்ததான்னு கேட்கிறாரு. எவ்வளவு நேரம் உடலின் நினைவில் இருந்தீங்க? எவ்வளவு நேரம் உடலற்ற நிலை நிலையில் இருந்தீங்க? அல்லது இரண்டின் நினைவும் கலந்து இருந்ததா அப்படின்னு கேட்கிறாரு. உடலற்ற நினை நிலையில் கூடவே உடலை நினைவு செய்வதால் நீங்களும் சரித்திரவான் ஆகி ஆகிவிடுவீர்கள் சொல்றாரு. இப்ப இந்த ஆத்ம உணர்வுல உடலற்ற நிலையில கூடவே உடலையும் நினைவு செஞ்சோம்னா நம்ம சரித்திரவான் ஆயிடுவோன்றாரு. ஒருவேளை உடல் மற்றும் சரித்திரத்தை நினைவு செய்தீர்கள் என்றால் சரித்திரத்தின் நினைவு மட்டும்தான் இருக்கும்னு சொல்றாரு. அதாவது உடலற்றதையும் நினைக்கணும், ஆத்மாவையும் பார்க்கணும், உடலையும் பார்க்கணும். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா சரித்திரவான் ஆயிடுவீங்கன்றாரு. ஒருவேளை உடல் மற்றும் சரித்திரத்தை உடலை மட்டும் நினைக்கிறோம், அவங்களோட சரித்திரம் மட்டும் நினைக்கிறோம்னா அப்போ வந்து சரித்திரம் நினைவு மட்டும்தான் இருக்குன்றாரு. எனவே உடலற்ற நிலையின் கூடவே உடல் மற்றும் சரித்திரமும் நினைவு வரட்டுன்றாரு. இன்றைய தினத்தில் வேற ஏதாவது விசேஷமான காரியங்களும் செய்தீர்களான்றாரு. நினைவில் மட்டும் மூழ்கி இருந்தீங்களா அல்லது நினைவின் கூடவே வேற ஏதாவது செய்தீர்களான்னு கேட்கிறாரு. பாவம் அழிவது இதுவே நினைவின் விளைவாகும். பாபா நினைச்சுன்னா என்ன நடக்கும்? பாவம் அழியும் சொல்றாரு. மேலும் விசேஷமான என்ன காரியம் செய்தீர்கள்? முழு வருடத்திற்கான உங்களுடைய சார்ட்டை இப்ப பாருங்கன்றாரு. அந்த அவ்யக்த படிப்பு, இந்த அவ்யக்த அன்பு மற்றும் சகயோகத்தின் முடிவுகளை சோதனை செய்தீர்களான்னு கேட்கிறாரு.
அந் இந்த அவ்யக்த படிப்பு, இந்த அவ்யக்த அன்பு மற்றும் சகயோகத்தின் முடிவை முடிவை செக் பண்ணீங்களா? இன்று அவ்யக்த அன்பு மற்றும் சகயோகத்தின் பன்னெண்டு மாதங்களுக்கான சோதனைத்தாள் என்ன என்று செக் பண்ணீங்களான்னு கேட்குறாரு. பரி பரிசோதித்த பிறகு தான் தன் மீது அதிக கவனமே உங்களால் வைக்க முடியுன்றாரு. இப்போ நீங்கள் செக் பண்ணாதான் உங்கள் உங்கள் குறையெல்லாம் என்ன, உங்க அதெல்லாம் நீங்கள் கவனம் வைக்க முடியுன்றார். அதை எப்படி மாற்றுறது எல்லாத்துலேயும். எனவே இன்றைய தினம் நீங்களே உங்களுடைய பரீட்சை தாளை சோதிக்க வேண்டும்ன்றாரு. இப்போ இன்னைக்கு நம்மளை நாமளே நம்மளோட டெஸ்ட் பேப்பரு, அதுக்கு நம்ம எப்படி ரியாக்ட் பண்ணணும், அது எல்லாத்தையும் நம்ம செக் பண்ணணுன்றாரு. வெக்த உணர்விலிருந்து, அதாவது உடல் உணர்விலிருந்து அவ்யக்த உணர்வில், அதாவது உடலற்ற உணர்வில் எதுவரை முன்னேறி இருக்கிறோம் என்பதையும் இப்போ சோதிக்கணும். இப்போ உடல் உணர்வுலேருந்து வெளியே வந்து பரிஸ்தா மாதிரி உடலற்ற உணர்வுல எதுவரை நம்ம வந்திருக்கிறோன்றத நம்மளை நாமே செக் பண்ணணும். அந்த காலத்துல ஒரு தாதி இருப்பாங்க, அவங்க டிரான்ஸ்ல போயிட்டு பிரம்மா பாபா சொல்லுவார், நீ போய் டிரான்ஸ்ல போய் அங்க ஒரு பிரம்மா பாபா இருப்பார், அவர் பார்த்துட்டு வான்னு சொல்லுவாங்க. அங்க போய் பார்த்துட்டு வந்தா அவர் ரொம்ப பிரகாசமா இருப்பாரு. இங்க இவர் அந்த அளவுக்கு பிரகாசம் இல்லை. கீழே வந்து சொன்னாங்களாம், அவர் ரொம்ப பிரகாசமா இருப்பார், நீங்க அந்த அளவுக்கு இல்லைன்ட்டு. உடனே பிரம்மா பாபா அதிகமா முயற்சி பண்ணாராம். மறுநாள் ரெண்டு மணிக்கு எஞ்சி யோகா பண்றதுன்னு. அப்புறம் கடைசியா பதினெட்டு ஜனவரி அன்னைக்கு அதே மாதிரி கூப்பிட்டு பார்க்க சொல்லியிருக்காரு. ரெண்டு பேரும் ஒன்னா இருந்திருக்காங்க. அப்ப முழுமை அடைஞ்சிட்டாரு இல்லையா? அது மாதிரி இப்ப நம்மள செக் பண்ண சொல்றாரு. நீங்க எந்த அளவுக்கு முழுமை நிலை நிலையின் கிட்டக வந்துட்டு இருக்கீங்க அப்படின்றத செக் பண்ணுங்க. ஒருவேளை அவ்யக்த நிலை அதிகரிக்கிறது என்றால் தன்னுடைய நடத்தையிலும் அலௌகீகம் இருக்கும்ன்றார். ஒருவேளை நம்ம ஃபரிஸ்தா நிலை வந்துட்டே இருக்கிறோம்னா நம்மளோட நடத்தை மாறும், நடத்தையில அலௌகீகம் தென்படும்ன்றாரு. ஃபரிஸ்தா மாதிரி விலகி இருப்போம், உலகிய விஷயங்கள்ல இருந்து விலகி இருப்பீங்கன்றாரு. அவ்யக்த நிலையை நடைமுறையில் எப்படி தெரிந்து கொள்வது? ஃபரிஸ்தா மாதிரி இருக்கிறாங்கன்னா எப்படி தெரிஞ்சுக்கிறது? அலௌகீக நடத்தை மூலமாக தான் தெரியுன்றாரு. நம்ம நம்ம பேச்சு, வார்த்தை, நம்ம நடத்தை கண்டுபிடிச்சிடலாம் நம்ம வந்து ஃபரிஸ்தா மாதிரி மாறுறோம்ட்டு. இவ்வுலகத்தில் இருந்து கொண்டே அலௌகிகமாக எவ்வளவு ஆகியிருக்கிறீங்கன்னு கேட்கிறாரு. இதை இப்போ சோதிக்க வேண்டும்ன்றாரு. இந்த வருடத்தில் முதல் பரீட்சையாக எது இருந்தது? இந்த நிச்சயத்தின் பரீட்சையில் ஒவ்வொருவரும் எத்தனை மதிப்பெண்கள் எடுத்திருக்கிறீங்க என்று உங்களை நீங்களே இப்ப தெரிஞ்சுக்கிறீங்க. நிச்சயத்தின் பரீட்சையோ முடிஞ்சிருச்சு. இப்போது எந்த பரீட்சை நடக்க வேண்டும்? பரீட்சையை அறிந்திருந்தும் கூட தேர்ச்சியை அடைவதில்லை என்றார். ஃபர்ஸ்ட் வந்து நமக்கு நிச்சயத்தினோட பரீட்சை தான் வச்சாராம். அதாவது நிச்சய புத்தி இருக்குதா, பிகேவா இருக்கிறாங்களா இல்லை ஓடிடுறாங்களான்னு பார்க்கறதுக்காக டெஸ்ட் பேப்பர் வச்சாராம். அதுல வந்து அதெல்லாம் முடிஞ்சிடுச்சான். அது முடிஞ்சிடுச்சான். அதுலதான் அந்த மரத்தை ஓட்டுனாரு. அதுல பாதி பேர் போயிட்டாங்க, அது வேற விஷயம். இப்ப நிச்சய புத்தியோட இருக்கிறவங்க தான் இருக்கிறாங்க பிகேவா. ஆனா இப்போது என்ன பரீட்சை நடக்க வேண்டும் அப்படின்னா, பரீட்சை அறிந்திருந்தும் கூட நீங்க பாஸ் ஆகிறது இல்லைன்றாரு.
சிலருக்கு இது பெரிய சோதனை, ஆனால் ஒரு சிலருக்கு இப்போது பெரிய சோதனை ஏற்படக்கூடும்ன்றாரு. இந்த சோதனையில் நிச்சயத்தின் பரீட்சை இருந்தது போலவே இப்போது எந்த மாதிரியான சோதனை ஏற்படக்கூடும்னா, வியக்தத்தில் இப்போது கூட உங்களுக்கு உதவி இருக்கிறது. எப்படி முதலில் நிமித்தமாக இருந்த சாக்கார உடல் பிரம்மா பாபா ஒரு உதவியாக இருந்ததோ அதே போல இப்போதும் டிராமாவில் நிமித்தமாகி இருக்கும் ஆகாரத்திலிருந்தும் சூட்சும சூட்சும நில நிலையிலிருந்தும் உங்களுக்கு உதவி இப்ப இருக்கிறதுன்றார். இப்ப வந்து இப்ப நமக்கு உதவி இருக்குன்றார். ஆஹ் கீழேயும் பிரம்மா பாபா உடல்ல இருக்கும்போது அவர் உதவியா இருந்தாரு. இப்பயும் நமக்கு மேல இருந்து உதவியா தான் இருக்கிறார். முன்பும் நிமித்தமாக தான் இருந்தாரு, கருவியா தான் இருந்தாரு. இப்பவும் நமக்கு நிமித்தமாக தான் இருக்கிறார் பிரம்மா பாபான்னு சொல்றாரு. இந்த முழு குடும்பத்திற்கும் சாக்கார உதவி மிக மிக உயர்ந்ததுன்றாரு. இப்ப அவர் ஆரம்பத்துல பிரம்மா பிரம்மாவின் குடும்பத்திற்கு சாக்கார உதவி மிக மிக உயர்ந்ததுன்றார். அவ்வளோ உதவி செஞ்சிருக்காரு பிரம்மா பாபா உடல் மூலமா, அதாவது சிவபாபாவும் தான் உடல் மூலமா அவ்வளோ உதவி செஞ்சிருக்காரு. அவ்வியக்தமான பிறகும் கூடவே தான் கூடவே தான் இருக்கிறார். அவர் மேல போயிட்டாரு, இருந்தாலும் கூட தான் நம்ம கூட தான் இருக்கிறாரு. எவ்வளவு அன்பு இருக்கிறதோ அவ்வளவு உதவியும் கிடைக்கிறதுன்றாரு. அன்பின் குறைவின் காரணமாக உதவியும் குறைவாக தான் கிடைக்கிறது. நமக்கு எவ்வளவு அன்போ அவ்வளவு உதவி. நம்ம அன்பா இல்லைன்னா உதவியும் நமக்கு குறைவாக தான் கிடைக்குது. அவர் மேல அன்பு இல்லை. சாக்காரத்தில் அன்பு என்றால் முழு குடும்பத்தின் மீது அன்பு, சாக்காரத்தில் தனியாக வேற எதுவும் இல்லைன்றாரு. பிரஜாபிதா பிரம்மா இருக்கிறார் என்றால் அவருடன் குடும்பமும் இருக்குது இல்லையா? மாலையின் மணிகளாக தான் இருக்கிறீங்க இல்லையா? நூத்தி எட்டு மாலை இருக்கு. பிரம்மா பாபா ஒன்னு, மம்மா டூ அப்படின்னு இருந்துச்சுன்னா அதுல கோர்க்கப்பட்டிருக்கிறோம் நம்ம எல்லாரும். நம்ம எல்லாம் குடும்பம் தானே. மாலையின் மணிகளாக இருக்கிறீர்கள் இல்லையா? மாலையின் மணி தனியாக இருப்பதில்லை. நூத்தி எட்டு மாலை தனியா இருக்குமா? தனித்தனியா இருக்குமா? இல்ல, எல்லாம் ஒன்னாதான் இருக்கும். மாலையின் மணி தனியாக இருப்பதில்லை. மாலையின் நினைவு ஒரே ஒரு நூலில் அன்பில் குடும்பம் அடங்கியிருக்கிறது. எந்த நூல்ல கட்டப்பட்டிருக்கிறோம்? அன்பு என்ற நூல்ல கட்டப்பட்டிருக்கிறோம். அப்படி மாலையில் அன்பு என்ற நூலில் கட்டுண்டு கொண்டிருக்கிறீர்கள். இப்ப இந்த அன்பு என்ற நூல்ல தான் நம்மளாம் கட்டப்பட்டிருக்கிறோம். தேவதை குலமும் எதிர்காலத்துல தான் இருக்கும். இந்த பிராமண குலத்திற்கு மிகுந்த மகத்துவம் இருக்குது. எதிர்காலத்துல வைப்ரேஷன் வேற, உலகம் வேற, அது வேற. ஆனா இங்கதான் மகத்துவம் இருக்குது. எவ்வளவுக்கு எவ்வளவு பிராமண குலத்தின் மீது அன்பு மற்றும் நெருக்கம் இருக்குமோ அந்த அளவே தேவி தேவதா ராஜ்யத்தில் நெருக்கம் இருக்குன்றாரு. இப்ப எவ்வளவு நமக்கு பிகேஎஸ் மேல அன்பு இருக்கு, நெருக்கம் இருக்குதோ அந்த அளவுக்கு தான் நமக்கு அங்கேயும் நெருக்கம் இருக்கும்ன்றது. சாக்காரத்தில் உதாரணமாக என்ன பார்த்தீங்க? பாப்தாதா யாரை யாரை முன்னுக்கு வைக்கிறார்? குழந்தைகளை. குழந்தைகளை தானே முன்னுக்கு வைக்கிறாரு. ஏனென்றால் குழந்தைகள் இன்று தாய் தந்தையின் பெயரை புகழடைய முடியாது.
குழந்தைகள் இல்லாம அம்மா அப்பாவோட பேரு புகழடையாது. அப்படி சாக்காரத்தில் எப்படி காரியங்கள் செய்து காண்பித்தாரோ அதை பின்பற்ற வேண்டும். அவர் எப்படி பண்ணாரோ அது மாதிரி ஃபாலோ ஃபாதர். இங்கு கேள்வித்தாள் முன்பே கூறப்பட்டு விடுகிறது. நிச்சயத்தின் பரீட்சையோ முடிந்துவிட்டது. ஆனால் இப்போது ஒவ்வொருவரின் அன்பு, சகயோகம் மற்றும் சக்தியின் பரீட்சை நடக்க வேண்டும். இப்ப நிச்சய புத்திக்கான பரி டெஸ்ட் பேப்பர் முடிஞ்சிடுச்சு, இனிமே அது வராது. இனிமே நமக்கு என்ன பரீட்சை வரும்னா, நம்ம அன்பா இருக்கிறது, மற்றவங்களுக்கு சகயோகம் கொடுக்கறது, சக்திசாலியா இருக்கிறது, இதுக்கான பரீட்சை தான் நமக்கு வரும். இப்போது அந்த நேரம் அருகில் வந்து கொண்டிருக்கிறது. அதில் உங்களுடைய சென்ற கல்பத்தின் சித்திரமும் பிரத்யட்சம் இப்ப ஆக வேண்டும். அநேக விதமான பிரச்சனைகளை மாற்றுவதற்காக விரல் கொடுக்கணும். இப்ப கலியுக மலையை கடந்து செல்லவே தான் வேண்டும். ஆனால் இந்த வருடத்தில் மனதின் பிரச்சனைகள், உடலின் பிரச்சனைகள், வாயுமண்டலத்தின் பிரச்சனைகள் ஆகிய அனைத்து பிரச்சனைகளின் மலையை தூக்குவதற்கு என்ன வேணும்? என்ன விரல் கொடுக்கணும்? இப்ப என்னென்ன மலை மலையா என்ன வரும்? மலைன்னா நம்ம என்ன மலைன்னு நினைச்சுக்கணும். பாபா சொல்ற மலை வந்து பிரச்சனைகள் போல இருக்கு. இப்பதான் புரியுது என்ன பிரச்சனைனா, மனதின் பிரச்சனைகள், உடலின் பிரச்சனைகள், வாயு மண்டலத்தின் பிரச்சனைகள் தான் வருமா. அதுதான் மலை மாதிரி வருமா. அந்த பிரச்சனைகள் மலையை தூக்குறதுக்கு என்ன வேணும்னா அன்பு வேணும். அன்பு, உதவி, அன்பு மற்றும் சகயோகத்தின் விரல் வந்து இப்ப கொடுக்கணும். அப்பதான் வந்து அந்த மலையை தூக்க முடியும். உடலின் லௌகீக ரீதியில் வரும் பிரச்சனைகள் மற்றும் லௌகீக சம்பந்தத்திலோ தேர்ச்சி பெற்று விட்டீர்கள். இப்ப உடல்ல வர பிரச்சனையில தேர்ச்சி அடைஞ்சிட்டோம், லௌகீக சம்பந்தத்துல வர பிரச்சனைகளை கூட தேர்ச்சி அடைஞ்சிட்டோம். ஆனால் ஆனால் இந்த அலௌகீக சம்பந்தம் மூலமாகவும் சிறு சிறு பிரச்சனைகள் வரும். அடுத்து இந்த விகேஸ்ல டெஸ்ட் பேப்பர் வரும் பொழுது இது வேற பயன்படுத்துறாரு. ஆனால் இந்த அலௌகீக சம்பந்தம் மூலமாகவும் சிறு சிறு டெஸ்ட் பேப்பர் வரும். ஆனால் இந்த அனைத்து பிரச்சனைகளையும் சோதனைத்தாள் என்று புரிந்து கொள்ள வேண்டும். இது எல்லா ப்ராப்ளமும் நமக்கு டெஸ்ட் பேப்பர். நம்ம வந்து நம்ம குணங்களுக்கான டெஸ்ட் பேப்பர். நம்ம எப்படி தேவதையா மாறிட்டோமா, உண்மையை எல்லாத்தையும் சிரிச்சுக்கிறோமா, இல்லை நான் நான் பேசினுக்கிறோமா அப்படின்றதுல செக் பண்ணுவார் போல. இதெல்லாம் டெஸ்ட் பேப்பர்னு புரிஞ்சுக்கணும். இவை நடைமுறையில் நடக்கும் விஷயம் என்று இப்ப புரிந்து கொள்ள வேண்டும். இதை சோதனை தாள் என்று டெஸ்ட் பேப்பர். ஒரு ஒரு பிரச்சனையும் நம்ம பிரச்சனைன்னு பார்க்கக்கூடாது, அது எல்லாமே டெஸ்ட் பேப்பர். இதுல நான் பாஸ் ஆகிறேனான்னு செக் பண்ணணும். இதுல நான் வந்து சகயோகம் கொடுக்குறேன்னா, அன்பா இருக்கிறேனா, இல்லைன்னா நான் வெறுப்படைகிறேனா, கோபம் அடைகிறேனா, இதுல நம்ம டெஸ்ட் பேப்பர்னு புரிஞ்சுக்கிட்டு செக் பண்ணிக்கணும். ஒருவேளை சோதனை தாள் என்று புரிந்து அதில் தேர்ச்சி பெற்றீர்கள் என்றால் பாஸ் ஆகிடுவீங்க. பாபா இது சிவன் வந்து எனக்கு சோதனை தாள் அமைச்சிருக்கிறாரு அப்படின்ட்டு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா பாஸ் ஆயிருவீங்கன்றாரு. கேள்வித்தாள் வெளிவந்த பிறகும் இப்போது எத்தனை பேர் தேர்ச்சி பெறுகிறார்கள் என்று பார்க்க வேண்டும்ன்றாரு. பிறகு இந்த கே இப்ப இப்ப சொல்லிட்டாருல்ல இப்படிலாம் வரும்ட்டு, இப்ப அலௌகிக டெஸ்ட் பேப்பர்னு சொல்லிட்டாரு. சரி இப்ப நான் சொல்லிட்டேன், சொல்லியும் எத்தனை பேர் பாஸ் ஆறீங்கன்னு பாக்குறேன்றாரு. இதை நமக்கு வைக்கிறார் டெஸ்ட் பேப்பர். பிறகு இந்த கேள்வித்தாளின் முடிவுகளை சொல்வார், ரிசல்ட் சொல்வார் இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு. தற்போது தன்னுள் வில் பவரை தாரணை செய்யணும். இப்போது will power இன்னும் வரவில்லை யாருக்குன்றார். வில் பவர்னா நமக்குள்ளார இருக்கிற அந்த சக்தி, அந்த என்ன நடந்தாலும் நான் வந்து பாபா விட்டு போக மாட்டேன், என்ன நடந்தாலும் நான் இங்கே தான் இருப்பேன், என்ன நடந்தாலும் சம்பூர்ணமாகியே தீருவேன் அப்படின்ட்டு இன்னும் அந்த will power அதை தாரணை செய்யணும். ஆனா will power இன்னும் வரல. தகுதிக்கு ஏற்றபடிதான் சக்தி இருக்கிறதுன்றாரு. தகுதி தகுதிக்கேற்றபடிதான் சக்தி இருக்கிறது. Will power எப்படி வர முடியும்? Will power வருவதற்கான சாதனம் என்ன? Will power ஏன் குறைவா இருக்குது? அதன் காரணம் என்னவென்று தெரியுமான்னு கேட்கிறாரு. நினைவின் குறை கூட ஏன் இருக்கிறது? தந்தைக்கு will power எப்படி வரும் என்று சாக்காரத்தில் காரியம் செய்து காண்பித்தார். முதல் அடியாக எதை எடுத்து வைத்தார்? அனைத்தையும் வில் செய்து விட்டார், அர்ப்பணம் பண்ணிட்டார் சாக்கார பாபா. அவர் எப்படி will power அவருக்கு வந்துச்சுன்னா எல்லாரையும் அர்ப்பணம் பண்ணிட்டார், அதனாலதான் will power வந்துச்சு. வில் செய்வதில் காலம் தாழ்த்தவே இல்லை. எதுவரை உள்ளே மற்றும் வெளியே இருக்கும் தீயவர்களை முழுமையாக வில் செய்யவில்லையோ அதுவரை will power வரவே வராதுன்றாரு. ஐயோ, இவ்வளோ விஷயம் இருக்குது போல. அதாவது நம்ம நமக்கு உள்ளார இருக்கிற வெளியே இருக்கிற அந்த தீய தீய விஷயங்களை முழுமையாக பாபாட்ட கொடுத்துடணும், அப்பதான் will power வரும்ன்றாரு. சாக்கார பாபா பிரம்மா எப்படி ஆகும் என்னவாகும் என்று ஏதாவது யோசித்தாரா என்ன? அவர் எங்கேயோ பயந்தாரா? எப்படி ஆகும், எப்படி இந்த உலகம் மாறும், என்ன ஆகும்ட்டு அவர் யோசிக்கவே இல்லை. ஒருவேளை யாராவது யோசித்து யோசித்து வில் செய்தார் என்றால் அதற்கு இத்தனை பலனே கிடைக்கிறது. யோசிச்சு யோசிச்சு நம்ம நம்மகிட்ட இருக்கிறதெல்லாம் அர்ப்பணம் பண்றோம். இப்போ ஒரு காசுல இருந்து நம்ம யோசிச்சு யோசிச்சு கொடுக்குறோம். உடல் மனம் பொருள் எல்லாத்தையும் யோசிச்சு யோசிச்சு நம்ம சேவையில பயன்படுத்துறோம்னா அதோட பலன் நமக்கு கிடைக்காதுன்றாரு. எப்படி ஒரே வெட்டில் ரெண்டு துண்டு மற்றும் அப்படி ரெண்டு துண்டு ஆகாத நிலைக்கும் வித்தியாசம் இருக்கிறதுன்றாரு இல்லையான்றாரு. ஒரே வெட்டுல ரெண்டு துண்டு அந்த மாதிரி நம்ம வந்து அர்ப்பணம் பண்ணணுன்றாரு. அந்த மாதிரி ப ஆகாத வரைக்கும் வித்தியாசம் இருக்குது இல்லையான்றாரு. அதனாலதான் அவருக்கும் நமக்கும் வித்தியாசம், பிரம்மா பாபாவுக்கும் நமக்கும் வித்தியாசம். முதலில் யார் ஸ்வீகாரம் செய்யப்படுகிறார்? யார் முதலில் ஸ்வீகாரம் ஆகிறாரோ, அதாவது ஸ்வீகாரம்னா ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்றது. யார் முதலில் ஏற்றுக்கொள்ள ஆகிறாரோ அவருக்கு நம்பர் ஒன்னின் சக்தி கிடைக்கிறதுன்றாரு. யார் முதலில் ஸ்வீகாரம் ஆவதில்லையோ அவருக்கு சக்தியும் அவ்வளவு அவ்வளவு பிராப்தாக கிடைப்பதில்லை சொல்றாரு. இந்த விஷயத்தை பற்றி இப்ப யோசிங்க. பாப்தாதா நிகழ்காலத்தின் கூடவே எதிர்காலத்தையும் தெரிஞ்சிருக்கிறார் இல்லையா? அப்படி எதிர்கால கர்ம கர்ம பந்தனங்களின் கயிறுகளை பார்த்து வேகமாக ஓட வைப்பதில்லை. கர்ம பந்தன கயிறுகளை வெட்டுவது அவரவர்களுடைய கடமையாகுன்றார். நீங்க பந்தனத்துல மாட்டி நிக்கிறீங்கன்னா அதுல இருந்து விடுபடுறது உங்களோட கடமைன்றாரு. அவர் எதையும் வெட்ட மாட்டாராம் சொல்றாரு. ஒருவேளை ஏதாவது ஒரு கயிறு அறுக்கப்படவில்லை என்றால் மனம் அதன் பக்கம் ஈர்க்கப்பட்டு கொண்டே இருக்கும். நீங்க எதுலையாவது மாட்டிட்டு இருந்தீங்க பந்தனத்துலன்னா உங்க மனசு அதிலே தான் போயிட்டு இருக்கும். எனவே கயிறுகளை வெட்டுவதற்காக இன்னும் இங்கு இருக்கிறீங்க. ஒருவேளை கயிறுகள் வெட்டப்பட்டு இருக்கிறது என்றால் யாராவது நிற்க முடியுமா என்ன அப்படின்னு கேட்கிறார். விடுபட்ட எந்த பந்தனத்திலும் ஒருவர் நிற்க முடியாது. அதனாலதான் இங்க இருக்கிறோன்றாரு. பந்தனத்தினாலதான் இங்க மாட்டிக்கிட்டு இங்கே வாழ்ந்துட்டு இருக்கிறோன்றாரு. இல்லைன்னா இன்னும் பரிஸ் பரிசாவா பறந்து போயிருக்கோம்.
இன்றைய தினத்தில் இப்ப என்ன செய்ய வேண்டும்ன்றாரு. மேலும் அடுத்த வருஷத்திற்காக என்ன தயார் செய்ய வேண்டும் என்று இந்த விஷயங்களை இப்ப நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். உடலற்றவரை உங்களுடைய ஜோடியாக ஆக்கிவிட்டீர்கள் என்றால் உடலற்றவராக ஆவதில் உதவி கிடைக்கும்ன்றாரு. இப்ப வந்து இந்த உடலற்றவர்னா சிவபாபா, சிவபாபாவை உங்க ஜோடி ஆக்கிட்டீங்கன்னா உடலற்றவராக ஆகிறதுல உதவி கிடைக்கும். உடலற்ற நிலை அசரீரி ஆவதில் உதவி இப்ப குறைவாக கிடைக்கிறது, வெற்றி குறைவாக தென்படுகிறது என்றால் உடலற்றவரை நீங்க ஜோடியாக ஆக்கவில்லை என்று புரிந்து கொள்ள வேண்டும். அவரை நீங்க ஜோடி ஆக்கல, அதனால்தான் நீங்க இன்னும் அசரீரி ஆகலன்றது. யார் கடினமான விஷயத்தை சுலபமாக செய்தால் அதை தான் அதிசயம் என்று கூறப்படுகிறது. சுலபமான விஷயங்களை கடந்து செல்வது ஒன்றும் அதிசயமே அல்ல. ஈஸியான விஷயத்தை கடந்து போறதுன்னா ஒன்றும் அதிசயம் கிடையாது. கஷ்டமான விஷயத்த ஈஸியாக்குறது தான் அதிசயம். கடினமானவர்களை கடந்து செல்வது தான் இங்க அதிசயம்ன்றாரு. ஒருவேளை கடினமானவைகளில் கொஞ்சம் வாடினார்கள் என்றால் என்னவா? இப்போ ஒரு கஷ்டமான சூழ்நிலை, அதுல நம்ம முகம் வாடுதுன்னா என்ன ஆகும்? ஒரு நொடியில் ஒப்பந்தம் செய்து கொள்பவர் எங்கும் மா எங்கும் மாட்டிக்கொள்வதில்லை. வேகமாக செல்பவர் எங் எங்கும் மாட்டிக்கொள்ளவும் மாட்டார்னு சொல்றாரு. மாட்டிக்கொள்பவர் வேகமாக செல்ல முடியாது. கடைசி நிலையை பார்த்து இப்ப வேகமாக செல்ல வேண்டும். இப்பொழுது கூட வேகமாக செல்வதற்கு வாய்ப்பு இருக்குது. வேகமா ஹை ஜம்ப் பண்றதுக்கு வா வாய்ப்பு இருக்குன்றாரு. ஒரு ஹை ஜம்ப் உயரம் தாண்டுவது மட்டும் செய்ய வேண்டும்ன்றாரு. கடைசியில் வேகமாக போக முடியாது. அதாவது அந்த டூலேட்டு போர்டு போட்டா நம்ம வந்து ஃபாஸ்டா முயற்சி பண்ண முடியாது. இப்போதான் நமக்கு ஃபாஸ்டா முயற்சி பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஒரு ஹை ஜம்ப் மட்டும்தான் செய்யணும்னு சொல்றாரு. நல்லது. ஓம் சாந்தி.